ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி நம்ம ஸலவாத்து ஓத ஓத நம்ம துன்பங்கள் எல்லாம் நீங்குமே. ஸலவாத்துடைய நீங்க பலன்களை பார்த்தோம்னா எவ்வளவோ பலன்கள் இருக்கு. ஸலவாத்து ஓதுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் 100க்கு மேற்பட்ட பலன்கள் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம்னா நம்ம மன மகிழ்ச்சி கிடைக்கும். ஸலவாத்து ஓதுனா தாகம் தீரும். ஸலவாத்து ஓதும் போது நம்ம தாகமா இருக்கு, நம்ம ஸலவாத்தை ஓதும் போது தாகம் வராது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் உள்ள ஸலவாத்து. அப்ப நம்ம குடும்பத்துக்கு மகிழ்ச்சிக்கு யாரெல்லாம் இன்னைக்கு நான் 500 ஸலவாத்து ஓதுறேன், என்னுடைய குடும்பத்தை நீ மகிழ்ச்சியா வச்சிருக்கிறது நீ தானே, என்னால முடியுமா? சிரிப்பை யாரால யாருக்கும் கொடுக்க முடியுமா? இப்ப நம்ம இந்த இடத்துல எல்லாரும் உட்காந்துருக்கோம், அமைதியான முறையில இருக்கோம். இருந்தாலும் இந்த புன்சிரிப்போட இருந்தா தானே உங்களுக்கு சொல்லுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் அதுல ஒரு சந்தோஷம் வரும். அப்ப அந்த சிரிப்புங்கிறது அல்லாஹ்வா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய அருக்கொடை. அதுலயும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனேயே நம்மளுக்கு என்ன செய்யணும்? ஸலவாத்தை ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்குது, விரல்களை முத்தமிட பாக்கியம் கிடைக்குது. ரசூல்லா நம்ம நேர்ல பார்க்கல, ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? அவங்க பேரை உச்சரிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோம்? ஒரு புத்துணர்ச்சி பெறோம். அதுபோல அந்த பேரை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நினைவை கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்மளுடைய மகிழ்ச்சி நம்மளுக்கு குடும்பங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் மனமுகந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசத்துக்கு நேசிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்மணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை மரணிச்சுட்டா. பெண்மணின்னு வரலாறுல இருக்கு, ஒரு ஆண் மகன் இருக்கு, ஒரு சஹாபி. இப்போ வந்து சொல்றாங்க, என்னுடைய தந்தை மரணிச்சுட்டாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, மரணிச்ச உடனே அவங்க பக்கத்துல தானே இருக்கேன், அவங்க முகங்கள் மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அதிகமான ஸலவாத்தை ஓதி அவர்களுடைய முகத்தை திருப்பி திறந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே திறந்து பார்க்குறாங்க. அந்த முகமே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எப்போது இருக்கிற அழகை விட அதிகமான அழகு கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு பின்ன ஒரு பெரிய சான்று என்னண்டா, ஒரு மனிதர் மரணிச்சிட்டாங்க, கபர்ல அடக்கியிருக்காங்க. அவங்களுடைய மகன் கனவுல காங்குறாங்க, தந்தை வந்து ரொம்ப சிரமத்துல இருக்கிற மாதிரி, கபூர்ல சிரமத்துல இருக்கிற மாதிரி கனவுல காங்குறாங்க. மறு ரெண்டு ஒரு கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு அதே கனவு பார்க்குறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறது மாதிரி. அப்ப கேட்குறாங்க, தந்தைகிட்ட கேட்குறாங்க, நீங்க இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்களே என்ன காரணம் அப்படிங்கும்போது, நாங்க அடங்கி இருக்கிற கபர்ஸ்தானை தாண்டி ஒரு மனிதர் போகும்போது சில சலவாத்துக்களை ஓதி கபராளிகளுக்கு மகிழ்ச்சியை கூடிய ஆள் தானே அவங்க துவா செஞ்சுட்டு போனாங்க, அதுல அல்லாஹ் தஆலா எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துட்டேன்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப மரணித்தவர்களுக்கு கூட மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த சலவாத்தை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம மகிழ்ச்சியாகக்கூடிய என்ன காரியத்தாக நம்ம ஓதுறோமோ அல்ஹம்துலில்லாஹ், அதை வந்து நம்ம ஒரு கரெக்டான முறையில இவ்வளவுதான் செய்வேன் அப்படின்னு நம்ம வந்து 3 வேளை சாப்பிடணும், 2 வேளை டீ குடிக்கணும்னு ஒரு எழுதாத சட்டத்தை வச்சிருக்கோம்ல.
எழுதாத சட்டம் தானே இது, எழுதியே இருக்கு, அல்லாஹ் எழுதி கொடுத்த சட்டமா? ஆனால் அந்த நேரம் வரவும் வயிறு பசிக்குதே, அது எப்படி அந்த அலாரத்தை வச்சுருக்கோம்? அந்தந்த நேரத்துக்கு அதை அதை சாப்பிடணும்னு ஒரு கணக்கு வச்சுருக்கோம்ல. அப்போ நம்ம அந்த மாதிரி நம்மளுடைய அமல்களை நம்ம என்ன செய்யணும்? ஐவேளை தொழுகை, அந்த ஐவேளை தொழுகையில் என்னென்ன துவா நம்மளுக்கு எல்லாத்தையுமே வகுத்து கொடுத்துருக்காங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் அவங்களுடைய நேசம் தானே. அல்லாஹ்வை வணங்குறோம், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை குர்ஆன் தொழுகையவே அல்லாஹ் தஆலா அகதாக இருக்கிற தொழுகையை அகமதாக இருந்தால் தான் நான் ஏற்றுக்கொள்வேங்கிறான். அந்த தொழுகைக்குள்ள ரெண்டு நபியுடைய பேரை சொல்லாம நம்மளுக்கு வந்து என்ன ஆகாது, தொழுகை நம்மளுக்கு பூர்த்தி ஆகுது. தருத்து இப்ராஹிம் ஓதுறோம் இல்லையா, அதுல ரெண்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரையும் சொல்லுறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரையும் சொல்லுறோம். அப்ப அப்படிப்பட்ட மிகமத்தான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று குடும்பத்தில் மகிழ்ச்சியை காணக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது ரெண்டாவது நல்ல குடும்ப மகிழ்ச்சிக்கு இருக்கக்கூடிய நல்ல இது நல்ல.